மன்னார்குடி அருகே அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு அரசு ஊழியர்கள் தன்னார்வலர்களால் நடத்தப்படும் பயிற்சி மையம் இலவச பயிற்சி வழங்குகிறது. திருவாரூர் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களையும் அரவணைத்து அரசு ஊழியர்களாக்கும் அந்த மையம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அமைந்துள்ளது தென்பரை எனும் குக்கிராமம். இங்கு அரசு ஊழியர்கள், கல்வியாளர்கள் ஒன்றிணைந்து கலைமகள் என்ற தன்னார்வ அமைப்பை உருவாக்கி டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி அளிக்கின்றனர். தென்பரை அரசு பள்ளியில் வார விடுமுறை மற்றும் கோடை விடுமுறை போன்ற தொடர் விடுமுறை நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. ஒரு ரூபாய் கூட கட்டணம் பெறாமல் முற்றிலும் சேவை மனப்பான்மையுடன் நடத்தப்படும் இந்த மையமானது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கிராமப்புற மாணவர்களின் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டது. இங்கு பயிற்சி பெற்ற பலர் வெற்றி பெற்று அரசு பணிகளில் சேர்ந்துள்ளனர்.
ஆயிரக்கணக்கான பேர் எழுதுவாங்க, இதில் எப்படி சார் முப்பத்தி ரெண்டு பேரில் நான் வர முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். உங்களுக்கு தேவை வந்து ஒரே ஒரு போஸ்ட்டு தான், அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக சொன்னாங்க. இப்போ வந்து என்னோட சொந்த மாவட்டத்திலேயே ஒரு என்னுடைய சொந்த பிளாக்லேயே ஒரு வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றியிருக்கேன். இதுக்கு முழு முதற் காரணம் யாருன்னா தென்பரை இலவச பயிற்சி மையம்.
திருவாரூர் மட்டுமன்றி அண்டை மாவட்டங்களிலும் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டித் தேர்வர்கள் தென்பரைக்கு ஆர்வமுடன் வந்து பயிற்சி பெறுகின்றனர். அவர்களுக்கு சிறப்பான பயிற்சியை அளித்து ஊக்குவிப்பதோடு அருகில் உள்ள உணவகங்களில் குறைவான விலைக்கு மதிய உணவும் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
சாட்டர்டே சண்டேன்றதுனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு கோச்சிங் சென்டர் வர்றது வர்றதுக்கு. இங்கே நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் என்னை நல்லா என்னை நல்லா மேலே கொண்டு வர்றதுக்கு, நான் என்ன என்னோடய இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எல்லா ஸ்டாஃபுமே எனக்கு ரொம்ப நல்லா கோச் பண்ணாங்க.
பதினைந்து அரசு பணியாளர்கள் பணியாளர்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக கிராமப்புற மாணவர்களிடம் தேர்வு பயத்தையும் நேர்முக தேர்வுக்கான பயத்தையும் போக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மையை முதலில் நாங்கள் களைந்தெடுத்திருக்கிறோம். அடுத்ததாக போட்டித் தேர்வு எழுதி எந்தவித செலவும் இல்லாமல் ஒரு அரசு பணியை பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையை போட்டித் தேர்வர்களிடையே உருவாக்கியிருக்கிறோம்.
நகர பகுதிகளில் பெரிய தனியார் பயிற்சி மையங்கள் போட்டி போட்டு கட்டணம் வசூலித்து பயிற்சி அளிக்கும் நிலையில் ஏழை எளியோருக்கு இலவச பயிற்சி அளிக்கும் சீரிய பணி குக்கிராமமான தென்பரையில் நடைபெறுவது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முயற்சிப்பவர்களை கைதூக்கிவிட இதுபோன்ற சேவை மையங்கள் அனைத்து இடங்களிலும் பெருகிட வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது. SUN NEWS செய்திகளுக்காக மன்னார்குடி சசிகுமார்.